அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் கிறிஸ்து பிறப்பு விழா காலத்திலே இருக்கின்றோம். ஞாயிற்றுக்கிழமை முதல் திருவருகை காலம் ஆரம்பித்து நான்கு வாரங்கள் இதற்காக தயார் செய்கின்றோம். கிறிஸ்து பிறப்பு விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடுகின்றோம். உலகத்திலே பல்வேறு தலைவர்கள் பிறக்கிறார்கள். அவர்கள் பிறந்த நாளை விழாவை நாம் மிக சிறப்பாக கொண்டாடுகின்றோம். மற்ற தலைவருடைய பிறந்த நாள், மற்ற மதத்தை உருவாக்கியவருடைய பிறந்த நாள், அதற்கும் கிறிஸ்து பிறப்புக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏனென்றால் மற்றவர்களெல்லாம் மனிதர்களாக இந்த உலகத்தில் பிறக்கிறார்கள். மனிதர்களாக கடவுள் இந்த உலகத்திலே பிறக்க வைக்கின்றார். ஆனால் கிறிஸ்துவ நம்பிக்கைப்படி இதை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், கடவுளாக இருந்தவர் மனிதராக மாறுகின்றார். உருவிலான் உருவாகி மனுவானார் என்பதுதான் இதிலே முக்கியமானது. உருவில்லாதவருக்கு உரு கொடுக்கப்படுகிறது. கடவுளுக்கு உருவம் இல்லை. ஆனால் இந்த உலகத்திலே அவர் பிறக்கின்ற பொழுது ஒரு மனிதராக, ஒரு உருவாக, குழந்தையாக பிறக்கின்றார். எனவேதான் இந்த பிறப்பு என்பது இயேசு பிறப்பு, கிறிஸ்து பிறப்பு என்பது மட்டுமல்ல, மீட்பருடைய பிறப்பு மட்டுமல்ல, கடவுள் மனிதராக பிறக்கின்ற ஒரு பிறப்பு. அதனால்தான் இது மகிழ்ச்சியான ஒரு விழாவாக நாம் கொண்டாடுகின்றோம். ஒருவருடைய பிறப்பை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், அவர் வளர்ந்து அவர் செய்கின்ற பணியை நாம் பாராட்டுகின்றோம். மற்றவர்களெல்லாம், தலைவர்களெல்லாம் பல்வேறு நல்ல காரியங்களை இந்த உலகத்தில் செய்கிறார்கள். எனவே அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகின்றோம். இயேசு கிறிஸ்து எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உலகத்தை மீட்கின்ற ஒரு பணியை செய்தார். அதற்காக இந்த உலகத்துக்கு எதற்காக வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றினார். அதனால்தான் அருளப்பர் நற்செய்தி, யோவான் நற்செய்தியிலே வார்த்தை மனு உருவானார், வாக்கு மனு உருவானார் என்று சொல்லுகிறோம். வாக்கு எதற்காக மனு உருவானார்? இந்த உலகத்தில் தந்தையினுடைய திட்டத்தை, சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக. தந்தையினுடைய சித்தம் என்பது என்ன என்றால், இந்த உலக மக்கள் மீட்பு பெற வேண்டும் என்று. ஆகவேதான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா என்பது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி கொடுக்கின்ற ஒரு விழா. காரணம், இந்த மகிழ்ச்சி என்பது எதனால் வருகிறது? வெளி அடையாளங்களால வருகிறது. வெளி அடையாளங்கள் என்னவென்று நாம் பார்க்கின்ற பொழுது, வழக்கமான அலங்காரங்கள், வெளியிலே ஸ்டார் அலங்காரம், குடில் அலங்காரம், கிறிஸ்துமஸ் ட்ரீ அலங்காரம், அதே போல கிறிஸ்துமஸ் தாத்தா அலங்காரம், நம்முடைய வீடுகளிலே அலங்காரம், வீடுகளிலே நாம் புத்தாடை அணிகின்றோம், சிறப்பு உணவு உண்கின்றோம். காரணம் என்னவென்றால் ஒரு விழா என்ற ஒரு நோக்கம். ஆனால் அந்த விழாவினுடைய பின்னணியிலே இருக்கின்ற மகிழ்ச்சி எதனால் வருகிறது என்றால், அது நம்மை மீட்பதற்காக இந்த உலகத்தில் இயேசு பிறந்திருக்கிறார், நம்மை மீட்பதற்காக வந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சி. அதனால்தான் இயேசு பிறந்தவுடன் வானதூதர்கள் தோன்றுகிறார்கள். தோன்றி முதல் முதலாக சாதாரணமாக ஏழை எளிய ஆடு மாடு மேய்க்கின்ற அந்த இடையர்களுக்கு காட்சி கொடுத்து, உங்களுக்கு மகிழ்ச்சி, விண்ணகத்திலே மகிமை என்று பார்க்கிறார்கள். ஏனென்றால் விண்ணகத்துக்கு மகிழ்ச்சி, மண்ணக மக்களுக்கு மகிழ்ச்சி. ஆகவே இந்த மகிழ்ச்சி எதனால் வருகிறது? ஏதோ ஒரு குழந்தை பிறந்ததால் இந்த இடையர்களுக்கு மகிழ்ச்சி வருவதில்லை. மாறாக தங்களை போன்ற ஏழை எளியவர்களை மீட்பதற்கு தங்களை போன்றே ஒரு ஏழையாக ஒரு எளிமையான குடிலிலே பிறக்கிறார் என்பதுதான் அவர்களுக்கு மகிழ்ச்சி. ஆகவே இந்த கடவுள் என்பவர் இந்த உலகத்தில் பிறக்கின்ற பொழுது மாட மாளிகையிலே கோட கோப கோபுரத்திலே பிறக்கவில்லை. மாறாக ஒரு ஏழை எவ்வாறு இருந்தாரோ, அவர் வாழ்ந்த காலத்தில் ஒரு சாதாரண ஏழை எளியவர் எவ்வாறு வாழ்ந்தாரோ அதே போல ஊருக்கு வெளியே பிறக்கின்றார். அந்த வாசல் என்ன சொல்லப்படுகிறார்? ஊருக்கு வெளியே. ஊரிலே இருப்பவர்கள் வேறு, ஊருக்கு வெளியிலே இருப்பவர்கள் வேறு. ஆகவே விளிம்பு நிலை மக்கள் என்று சொல்லப்படுகின்ற புறம்பட்ட புறந்தள்ளப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், ஏழை எளிய மக்கள், சாதாரணமான எளியவர்கள், இப்படிப்பட்ட மக்களுக்காக அவர் எளிமையாக ஊருக்கு வெளியே பிறக்கிறார் என்பதுதான் மகிழ்ச்சி. ஆகவே எங்கள் அனுபவத்தை, ஏழை எளியுடைய அனுபவத்தை அவர் பெற்றிருக்கிறார். ஏழை எளியவரை போல பெறுகின்றார். ஆகவே ஏதோ அரசர் பிறந்திருக்கிறார், அவரை நாம் பாராட்ட வேண்டும், பார்க்க வேண்டும் என்பதை விட எங்களைப் போல ஏழையாக பிறந்திருக்கிறார், எங்களைப் போல எளிமையாக அவர் எளிமையான இடத்தில் பிறந்திருக்கிறார் என்பதுதான் மகிழ்ச்சி. ஆகவே இந்த மகிழ்ச்சி என்பது வெளி அடையாளங்களால், அலங்காரங்களால், புத்தாடைகளால், உணவுகளால் மட்டுமல்ல, அந்த பிறப்பினுடைய நோக்கத்தினுடைய அடிப்படையாக கொண்டு வந்த மகிழ்ச்சி. அந்த பிறப்பினால் தான் நம் அனைவருக்கும் மீட்பு கிடைத்தது. குறிப்பாக எளிய மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு மீட்பு கிடைத்தது என்பதற்கான ஒரு மகிழ்ச்சி. அந்த ஏழை மக்களுடைய மகிழ்ச்சியால் தான் நாம் இன்று மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி கொடுக்கின்ற ஒரு விழா. எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு விழா எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்துவதால் நாம் அதை நாம் கொண்டாடுகின்றோம். இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான விழா என்பது கடவுள் நமக்கு கொடுத்த கொடை. ஒவ்வொரு ஆண்டும் இதை நாம் கொண்டாடுகின்றோம். எனவே உங்கள் அனைவருக்குமே கிறிஸ்து பிறப்பு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து கொண்டு வந்த அந்த மகிழ்ச்சி, அமைதி, சமாதானம் உங்கள் உள்ளத்திலும் உங்கள் இல்லங்களிலும் உங்கள் ஒவ்வொரு இடத்திலும் இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். நன்றி.